வணக்கம், நான் சுப வீரபாண்டியன். நேற்றைய ஒரு நிமிட செய்தியில் நடிகர் சந்திரபாபு அவர்களை பற்றிய தகவல்களை சொல்லியிருந்த நேரத்தில் அவர் பாடியிருக்கும் பாடல்களில் இருக்கிற கருத்துக்களை சொல்லுங்கள் என்று பலரும் கேட்டிருக்கிறார்கள். உண்மைதான், அந்த பாடல் வரிகளை கவிஞர் கண்ணதாசன் போன்றவர்கள் எழுதியிருந்தாலும் அதில் சந்திரபாபு அவர்கள் நடித்திருக்கிற விதம் மிக அருமையானது. குறிப்பாக கவலையில்லாத மனிதன் என்னும் படத்தில் மெல்லிசை மன்னர்களின் இசையில் கவியரசர் கண்ணதாசன் எழுதியிருக்கிற அந்த பாடல் வரிகள் ஒரு நகைச்சுவை நடிகர் இத்தனை உருக்கமாக நடிக்க முடியுமா என்று எண்ண வைத்த காட்சி அது. பிறக்கும் போதும் அழுகின்றாய், இறக்கும் போதும் அழுகின்றாய் என்று தொடங்குகிற அந்த பாட்டில் நடுவில் நான்கு வரிகள் வரும். அன்னையின் கையில் ஆடுவதின்பம், கன்னியின் தோளில் சாய்வது இன்பம், தன்னை அறிந்தால் உண்மையில் இன்பம், தன்னலம் மறந்தால் பெரும்பேர் இன்பம் என்கிற அந்த வரிகளை நாம் எண்ணி பார்க்கலாம். ஒவ்வொன்றும் ஒரு செய்தியை சொல்லுகிறது. அன்னையின் கையில் அது அன்பு, கன்னியின் தோளில் அது காதல், தன்னை அறிதல் அறிவு, தன்னலம் மறத்தல் தொண்டு. படிப்படியாக கொண்டு போகிற பாடல் அது. அன்பு, அறிவு, காதல் எல்லாவற்றையும் தாண்டி தன்னலமில்லாத தொண்டே உயர்ந்தது என்பதை மறைமுகமாக அந்த பாடல் சொல்கிறது.